அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அரசன் ஒருவன் நகர்வலம் சென்று இரவு அவனுடைய அரண்மனைக்கு திரும்பி வந்தானா. அவனுடைய வாயிற்காவலன் குளிரில் நடுங்கி கொண்டிருந்த நேரத்தில் அரசன் அந்த வாயில் காவலனை பார்த்து, குளிரில் நடுங்குவது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, நான் போய் உனக்கு கம்பளி ஒன்று கொடுக்கிறேன், குளிரில் நீ பாதிக்கப்படாமல் அதை போர்த்தி கொண்டு உறங்கலாம் அப்படி என்று சொல்லி சென்று மறந்து போய் அரசன் உறங்கி விடுகிறான். காலையில் அரசனுக்கு செய்தி வருகிறது, வாயில் காவலன் இறந்து விட்டதாக. அவனிடமிருந்து ஒரு துண்டு சீட்டு அரசருக்கென்று எழுதப்பட்டிருக்கிறது என்று துண்டு சீட்டை கொடுக்கிறார்கள். அரசரே, இத்தனை நாட்கள் குளிரை எப்படியே நான் தாங்கிக் கொண்டு இருந்து விட்டேன். ஆனால் நேற்று இரவு நீங்கள் கொடுத்த ஒரு பொய்யான வாக்குறுதியை நம்பி என்னுடைய மனம் நிலைகுலைந்து விட்டது. நான் குளிரினால் இறந்து கொண்டிருக்கிறேன். தயவு செய்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்காதீர்கள் என்று அந்த துண்டு சீட்டில் எழுதப்பட்டிருந்தது. அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையில சொல்வதை மட்டுமே செய்ய முயற்சி செய்வோம், செய்வதை மட்டுமே சொல்லவும் முயற்சி செய்வோம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். பொய்யான வாக்குறுதிகள் துரோகத்திற்கு சமம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். வணக்கம்.